சிவாய நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று சண்முக கவசத்தின் ஐந்தாவது பாடலின் பொருளை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். உறுதியாய் முன்கை தன்னை உமை இள மதலை காக்க, தருகன் ஏறிடவே என் கை தலத்தை மா முருகன் காக்க, புறங்கையை அயிலோன் காக்க, பொறி கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க. உயிர் எழுத்து வரிசையில் இன்று தொடங்குவது உ என்ற எழுத்தில் தொடங்குகிறது. இனி இதன் விளக்கத்தை பார்க்கலாம். உறுதியாய் முன்கை தன்னை உமை இள மதலை காக்க. உமை இள மதலை என்பது உமை அம்மையாரின் இளைய மகன் என் முன்னம் கைகளை உறுதியாக இருக்கும்படி காப்பாராக. அதுவே முதல் வரியின் பொருள். இரண்டாவது வரியில் சிறந்த முருகப்பெருமான் என் கைகள் அஞ்சாமை மிகும்படி காப்பாராக. அதாவது தருகன் ஏறிடவே என் கை தலத்தை மா முருகன் காக்க. அதாவது அஞ்சாமல் இருக்க வேண்டும், அதை என்று நீ உறுதியாக இருப்பாயாக என்று என்னை காப்பார் என்று சொல்கிறார். அடுத்த வரியில் வேலையுடைய முருகன் என் புறம் கைகளை காப்பாராக. அதாவது புறங்கையை அயிலோன் காக்க என்ற வரியின் பொருள் அது. அடுத்த வரியில் பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க. அதாவது சிறந்து விளங்கும் திருமாலின் மருமகன் கருவியாய் அமைந்துள்ள என் 10 விரல்களையும் காப்பாராக. அதாவது பொறிகர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் என்பது திருமாலின் மருமகன். சென்ற பாடலில் லட்சுமியின் மருமகன் என்று கூறினார். இந்த பாடலில் திருமாலின் மருமகன் என்னுடைய 10 விரல்களையும் காப்பாராக என்றும், மேலும் உழைந்த தெய்வமான முருகப்பெருமான் என் பின்பக்கம் முதுகையும் காப்பாராக என்று அந்த பாடலை சொல்கிறார். அடுத்த பாடலின் விளக்கத்தை அடுத்த ஆன்மீக பதிவில் பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உறுதியாய் முன்கை தன்னை உமை இள மதலை காக்க, தருகண் எரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க, புறங்கையை ஐயுரன் காக்க, பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமால் மருகன் காக்க, பின்முதுகை சேய் காக்க.